வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. ajithkumar என்ற அந்த கோவில் காவலாளியினுடைய அடித்தே கொல்லப்பட்ட அந்த ஒரு கொடூர சம்பவம், அந்த எளியவருக்கு நிகழ்ந்த அந்த கொடூரத்திற்கு தமிழ்நாடே நீதி கேட்குது. தமிழர்கள் இது மாதிரி சம்பவத்தில் எல்லாவற்றையும் கடந்து இந்த மனிதனுக்கான நீதி எங்கே, இந்த எளியவனுக்கான நீதி எங்கேன்னு கேட்கின்ற பண்பு தமிழ் சமூகத்துக்கு உண்டு. அந்த வகையில் இன்று ajithkumarக்காக தமிழ்நாடு நீதி கேட்குது. எந்தவித சம்பந்தமும் தொடர்பும் இல்லாதவர்கள் கூட, உலகத் தமிழர்கள் கூட, அது எப்படிங்க அந்த பையனை நீங்கள் அடித்து கொள்ளலாம் அப்படிங்கிற கேள்வியை கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அரசு அந்த அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்தது, கைது எடுத்தது, மேலதிகாரி எல்லார் மீதும் நடவடிக்கை எடுத்திருக்கு, பணியிட மாற்றம், இதெல்லாம் தொடர்ச்சியாக நடந்திருக்கு. முதலமைச்சர் ஃபோன் பண்ணி சாரிமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இருந்தாலும் இந்த வழக்கு விசாரணை தொடர்ச்சியாக முறைப்படி நேர்மையாக நடக்கணும் அப்படிங்கிற அந்த அடிப்படையில் ஊடகங்கள் இதை தொடர்ச்சியாக இதை ஃபாலோ பண்ணி இதை தொடர்ச்சியாக சொல்ல வேண்டிய கடமைகள் நமக்கு இருக்கு. இப்போ இந்த வழக்கினுடைய முக்கியமான விஷயத்துல ரெண்டு பேர், நிகிதா தொடக்கத்திலிருந்தே இருப்பவர் நிகிதா தான் கம்ப்ளைண்ட் பண்ணாங்கங்கிறது செய்தியாக இருந்தது. இப்போ ஒரு ஒன்றரை நாளாக செய்தி, எப்பா நிகிதாவை பற்றி உங்களுக்கு தெரியுமா, நிகிதாவினுடைய பேக்ரவுண்ட் எடுத்து நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. இதே மாதிரியான பல்வேறு விஷயங்கள் அவங்க மீது இருக்குது. 2010 இருந்தே பல்வேறு வழக்குகள் மோசடி பண்ணியிருக்காங்க, எஃப்ஐஆரே இவர்கள் மீது இருக்குது அப்படிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் அவர்களை பற்றிய செய்திகள். யார் இந்த நிகிதா, திகீர் பின்னணி அப்படிங்கிற மாதிரி நிறைய செய்திகள் நீங்கள் சமூக வலைதளங்களில் ஊடகங்களில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, நிகிதாவுடைய பின்னணி அப்படின்னு. இந்த நிலையில்தான் இன்னொருத்தர் பேரையும் நம்ம இன்னைக்கு பேசுகிறோம், சத்தீஸ்வரன். ajithkumar உயிர் போயிருச்சு, ஆனால் அவருடைய நண்பர் கோவில் காவலாளி, அவரை போன்றே கோவில் காவலாளியாக இருக்கக்கூடிய சத்தீஸ்வரன், அவருடைய பேர் இப்போ அடிபடுது. என்னன்னா, யார் இந்த சத்தீஸ்வரன்னா, அந்த அடிக்கிறாங்கல்ல கோவில் மண்டபத்தில் வச்சு கடத்தி கொண்டு வந்து அடிச்ச மாதிரி அடிக்கிறாங்கல்ல, ஏன்னா police ஸ்டேஷனில் வச்சு கூட அடிக்கல, அது மண்டபத்தில், கோவில் மண்டபத்தில் வச்சு அடிச்சிருக்கிறாங்க. அதை செல்ல வீடியோ எடுத்து தான் உயிருக்கு பயப்படாமல் துணிச்சலாக இதை வெளியே கொண்டு வந்திருக்காரு அந்த சத்தீஸ்வரங்கிற ஒரு எளியவர். அவரும் ஒரு சாதாரண பின்னணி கொண்டவர் தான். அவர் கோவில் காவலாளியாக பணிபுரிகிறார் என்றால் அவருடைய பொருளாதார பின்னணியை நீங்கள் நினச்சிக்கோங்க. ஆனால் அந்த நிலையிலும் தன்னுடைய நண்பனை வந்து ஏதோ சிக்க வைக்கிறாங்க, ஏதோ police நடக்குது, ஏதோ தனிப்படையை இறங்கி அவனை அடிக்கிற அளவுக்கு கண்டிப்பாக என் நண்பன் நல்லவன், அவ்வளவு மோசமான வேலைகளில் ஈடுபடக்கூடியவன் அல்லங்கிறது அந்த மனசாட்சிக்கு தெரியுது. சட்டம் ஒரு பக்கம் இருக்கட்டும், விசாரணை முறைகள், மனசாட்சின்னு ஒன்று இருக்கு இல்லையா? இப்படி போட்டு அடிக்கிற அளவுக்கு அவன் என்ன தப்பு செஞ்சிருப்பான், என்ன நடக்குது, மிளகாப்பொடியை போடுறாங்க, இந்த அடி அடிக்கிறாங்களேங்கிறப்ப அந்த பதட்டத்தில் அவர் எதற்கும் தேவை என்று எடுத்து வைத்திருக்கிறார். ஒரு மாதிரி மனசாட்சி கேட்காம உயிர் போனதுக்கப்புறம் நான் விடமாட்டேன்டா அப்படிங்கிற மாதிரி அந்த வீடியோ வெளியே விட்டுருக்கார். அவர் வீடியோ எடுக்கும்போதே ஏதோ ஒரு நோக்கம் இருந்திருக்கணும். ஒரு கொஞ்சம் இந்த மாதிரியான சாதுரியமான விஷயங்களில் ஈடுபடுபவர்களால் தான் கொஞ்சமாவது இன்னைக்கு நீதி கிடைக்குது. தப்பு செய்கிறவங்க பயந்துக்கிட்டு இருக்கிறாங்க.
இன்னைக்கு சிசிடிவி கேமரா இருக்கிறதுனால தான் அவன் எல்லாத்துக்கும் தைரியமாக போயிட்டு வரான். போலீஸினுடைய ரொம்ப முக்கியமான வேலையெல்லாம் சிசிடிவி கேமரா தான் பார்க்குது. அந்த வகையில் செல்போனில் படம் எடுத்து இந்த மாதிரியான விஷயங்களை துணிச்சலாக வெளியிடக்கூடிய தோழர்களுக்கு நம்ம உண்மையிலேயே நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கணும், வாழ்த்துக்களை தெரிவிக்கணும். அந்த வகையில் அந்த சத்தீஸ்வரன் என்கிற தோழருக்கு, துணிச்சலாக இதை வெளிக்கொண்டு வந்த தோழருக்கு ஜீவா டுடே வந்து ஒரு சல்யூட்டை வச்சுக்குது. அவர் வந்து பெரிய அரசியல் பின்னணி கொண்டவர் கிடையாது. கண்ணுக்கு எதிராக இவ்வளோ பெரிய அவலம் நடக்குதே அப்படிங்கிற அந்த மனசாட்சி நடிப்பில் ஒரு வீடியோ எடுத்திருக்காரு. இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இனி இவருடைய உயிருக்கும் ஆபத்து வந்துடும். அதை அவர் சொல்லியிருக்காரு, என் உயிருக்கு ஆபத்து கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா police வந்து தண்ணியை காட்டி கொடுக்குற ஒருத்தனை வந்து, ஏன்னா தப்பே செய்யாத ஒருத்தனை ஒரு கம்ப்ளைண்ட் வருது, மேலே இருந்து ஒரு ஐஏஎஸ் அதிகாரி அழுத்தம் கொடுத்தாரு அப்படிங்கிறதுக்காக அடிச்சே கொள்றாங்கன்னா எஃப்ஐஆர் போட வேண்டிய அவசியம் இல்லை, சிஎஸ்ஆர் போட வேண்டிய அவசியம் இல்லை, சிஆர்பிசி நடைமுறைகள் பின்பற்ற வேண்டியதில்லை, ஐபிசினா எங்களுக்கு தேவையில்லை, எந்தவித கிரிமினல் ப்ரொசீஜர் கோடையும் ஃபாலோ பண்ண வேண்டியதில்லை, குற்றவியல் சட்டம் இதெல்லாம் எதுவுமே தேவையில்லை, எவிடன்ஸ் ஆக்ட் எதுவுமே தேவையில்லை. நாங்கள் நினச்சா ஒருத்தனை கூட்டிகிட்டு போய் கம்மாக்கரையில் வச்சு கழுத்துறது போட்டு போயிட்டே இருப்போம். இல்லாட்டி கம்பியால் அடிச்சே போய் தண்ணி தொட்டியில் வச்சு அடுத்து தூக்கி எறிஞ்சிட்டு போவோம், கம்மாக்கரையில் வச்சு அடிச்சிருவோம், வாய்க்கால வச்சு அடிச்சு தூக்கி எறிஞ்சிருவோம், இந்த மாதிரி கோவில் மண்டபத்தில் வச்சு அடிச்சிருவோம் அப்படிங்கிற நிலையில் வந்து நடந்திருக்கு. அப்போ இது ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான விஷயம். police நினச்சா அடியாளாக எப்போ வேணாலும் மாறுவோம், கூலிப்படையாக எப்போ வேணாலும் மாறுவோங்கிறத தான் இந்த சம்பவம் உணர்த்துது. இப்படி போலீஸ்காரங்க கூலிப்படையாகவும் அடியாட்களாகவும் இருக்கிறாங்க அப்படிங்கிறத அவங்க வெளியே கொண்டு வந்தது இவர் எடுத்த வீடியோ தான். பெரும்பாலும் எனக்கு இந்த செல்ஃபோனில் வீடியோ எடுக்கிறவங்க மேலே பெரிய மரியாதை வராது. அதாவது தனக்கு பிடிக்காதவன், அரசியலில் தனக்கு பிடிக்காதவன் சொந்த கட்சிக்காரனை பற்றி அந்தரங்க வீடியோ வெளியிடுறது, அவங்க பேசும்போது கேட்காம டேப் பண்ணுறது, இந்த முறை எனக்கு எப்பவுமே பிடிக்காது. பலர் அதை ஜேர்னலிசத்தில் விதமாக சொன்னாலும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஜேர்னலிஸ்டில் கூட இப்படி பண்ணி பார்க்கலான்னு. ஒருத்தனை பிடிக்கலன்னா கருத்தியல் ரீதியாக நேர்மையாக எதிர்கொள்ளணுமே ஒழிய அவன் பாத்ரூமில் வைக்கிறது, அவன் பூஜை ரூமில் வைக்கிறது, அவன் ஒய்ஃபோட பேசுறது, இல்லை அவன் யாரோ ஒருத்தர்கிட்ட மனம் விட்டு பேசிக்கிட்டு இருக்கிறது, இதையெல்லாம் டேப் பண்ணிட்டு இவனை யார் தெரியுமா அப்படின்னு வெளியிடுவது, இந்த அரசியல் இந்த வடிவத்தை நான் என்றைக்குமே ஒரு ஜேர்னலிஸ்டாக ஏற்றுக்கிறதே கிடையாது. அது ஊடக அறமும் கிடையாது. ஆனால் இந்த இடத்துல அவனுக்கு வந்து சுவாரஸ்யம் இல்லை. ஒரு வீடியோ ஒருத்தனை கள்ளத்தனமாக ஒருத்தனை திருட்டுத்தனமாக எடுத்து வெளியிடுறதுல சுவாரஸ்யமோ வேற அல்ப புத்தியோ இல்லை. சத்தீஸ்வரன் முழுக்க முழுக்க உயிரை பணையம் வச்சு எடுத்திருக்கார். ஸோ அந்த வீடியோ வேற, இந்த மாதிரி வீடியோ எடுக்கிறது வேற. தகவல் தொழில்நுட்ப சாதனங்களை நாம் இப்படி பயன்படுத்தணும். அடுத்த கட்ட அறிவியல் வளர்ச்சிக்கும் அடுத்த உயிரை காப்பாற்றுறதுக்காண்டியும் நம்ம எடுக்கணும். அந்த வகையில் அவர் எடுத்திருக்காரு. கண்டிப்பாக அதில் ஈடுபட்ட குடும்பம், ஏன்னா போலீஸ்காரன் ஒய்ஃபை பார்த்தாலே எனக்கெல்லாம் பயமா இருக்கு. அந்த அம்மா அப்படி கையில் மோதிரத்தை போட்டு சொல்லுது, நாங்கள் என்ன அப்படி தப்பு செஞ்சோம், மேல இடத்துல இருந்து வந்தால் நாங்கள் செய்ய தான் செய்வோங்குது. கண்டிப்பாக இவன் தான் வீடியோ எடுத்தான்னு தெரிஞ்சால் அந்த அம்மாலாம் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. சத்தீஸ்வரனுக்கு கண்டிப்பாக பாதுகாப்பு தேவை. ஏன்னா அவங்க என்னென்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. அந்த ஊருக்குள்ள சாதாரண ஆளாக வேற இருக்கிறாரு.
ஊர் சேர்மனு, பஞ்சாயத்து தலைவர், பிரசிடென்ட்டு நினச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, ஏதாவது ஒரு அதிகார வர்க்கத்தோட இவர் மோதுகிற அளவுக்கு சாதாரண ஆளாக தான் இருக்கிறார். ஸோ இவருக்கு இப்போ சட்டம் தனது கடமையை செஞ்சு பாதுகாப்பை தரணும். அதன் அடிப்படையில் இவருக்கு வந்து இப்போ பாதுகாப்பு தந்திருக்காங்க. ஆயுதம் தாங்கிய காவல்துறையினர் அவருக்கு வந்து இருக்கிறாங்க. உடனே முதலமைச்சர் வந்து அந்த இதை டிஜிபிக்கு இவர் வந்து பெட்டிஷன் போட்டோடனே டிஜிபி உடனடியாக இவருக்கு வந்து ஆயுதம் தாங்கிய காவல்துறை பாதுகாப்பு போட்டிருக்காங்க. இது உண்மையிலே தேவையான விஷயம், பாராட்ட வேண்டிய விஷயம். இப்போ இந்த இடத்துல நிகிதாவுடைய பேக்ரவுண்டு அப்படிங்கிற விஷயம் இருக்கும்போது பல்வேறு செய்திகள் எழுதுது. பயங்கர ஃபோர்ஜரி, எஃப்ஐஆர் போட்டிருக்கு, நிறைய மோசடி, பேராசிரியர் இடம் வாங்கி தரேன்னு சொல்லி ஏமாத்தி இருக்கிறாங்க அவங்க, நிறைய பேர்கிட்ட வேலை வாங்கி தரேன்னு சொல்லி மோசடி செஞ்சுருக்கிறாங்க, தலைமைச் செயலகம் மாதிரி எனக்கு தொடர்பு இருக்குன்னு சொல்லியிருந்திருக்காங்க, ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் என்னோட ரிலேட்டிவ்னு சொல்லி ஏமாத்தி, இப்படி பல்வேறு விஷயங்கள் வர்றாங்க. இப்போ அவங்களுடைய கேரக்டர் இதெல்லாம் எப்படி இருக்கும் நமக்கு நேரடியாக தெரியாமல் பேசக்கூடாது. ஆனால் எனக்கு நல்லா கவனிச்சு பாருங்க, அவங்களுடைய ஃபோட்டோலாம் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி இந்த சம்பவத்தின் போது எப்படி வந்ததுன்னா, ஏதோ ஒரு நாய்க்குட்டியை வச்சுக்கிட்டு மூஞ்சியை மறைச்சிக்கிட்டு அந்த வயசான அம்மாவை வச்சுக்கிட்டு ஒரு ஃபோட்டோவும் பைட்டும் பேட்டியும் கொடுத்தாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ரொம்ப சாதாரண ட்ரெஸ்ஸில் பின்னாடி அப்படி ஏழைகள் அந்த மண்ணு மேடு குடிசை பேக்ரவுண்டில் படம், இந்த விஜயகாந்த் படத்துலலாம் இந்த ஏழைகள் குடியிருப்பை காமிக்கிற மாதிரியான ஒரு பகுதியிலிருந்து பேக்ரவுண்ட்லேருந்து இந்த அம்மா பேசுகிறாங்க. அப்போ இது ஒரு மாதிரியான இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம இதையெல்லாம் சந்தேகத்துக்குள்ள எடுத்துக்க வேண்டியது. நேரத்துக்கு தகுந்த மாதிரி பேசுகிறாங்களோ, சிம்பத்தி கிரியேட் பண்ணுறாங்களோ, நான் தப்பு செய்யாதவன் காமிக்க விரும்புகிறாங்களோ, தப்பு செய்யாதவங்களா இருந்தால் அது ஓகே, காண்பிக்க விரும்புகிறாங்க அப்படிங்கிறது இது எல்லாம் நம்ம ஒரு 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 விசாரணை அமைப்பில் இதெல்லாம் சந்தேகிக்க வேண்டியது இருக்குது. அப்போ இந்த நிகிதா சொல்லி ஏற்கனவே முன் உதாரணங்கள் ரொம்ப மோசமான விஷயங்களா இருக்குது, நிறைய வழக்குகள் இருக்குது அப்படின்னு நிகிதாவை பற்றி சொல்கிறாங்க. சரி, அந்த வழக்குகள் கூட இல்லாமல் இருக்கட்டும், ஒரு நிகிதா சொல்லி என் கிட்ட பிரச்சனை பண்ணவன் அப்படிங்கிற ஒரு காரணத்தை சொல்லி, இல்லை ஏன் என் நகையை திருடிட்டாங்கிற ஒரு விஷயத்துக்காக எஃப்ஐஆர் கூட ஃபைல் பண்ணாமல், சிஎஸ்ஆர் கூட எழுதிக்காம தூக்கிட்டு போய் மண்டபத்தில் வச்சு அடி அடி அடின்னு அடித்து கொண்டிருக்காங்கன்னா யார் இந்த நிகிதா? எனக்கே அவங்கள பார்க்கணும் போல இருக்குன்னு இந்த படத்தில் வசனம் பேசுகிற மாதிரி யாருமா நீ சொன்னதுக்காக ஒரு உயிரையே எடுத்திருக்கிறாங்க. இப்போ பெரிய மேலிட ப்ரெஷர் இல்லாமல் நடக்காது இல்லையா? அப்போ இந்த அம்மா சொல்லி எனக்கு அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் தெரியும், எனக்கு தலைமைச் செயலகத்தில் தெரியும், எனக்கு அப்படி இந்த அம்மா சொல்லி இவ்வளோ பெரிய வேலை நடக்குதுன்னா யார் இந்த அம்மா? இவருக்கு இல்லை, இவருக்கு அவ்வளோ நெருக்கமாக இருக்கக்கூடிய அந்த அதிகாரி அவங்க யாராக இருப்பாங்க அப்படிங்கிற சந்தேகம் இருக்குது. ஸோ இப்போ இந்த வழக்கு எந்த விசாரணை, யார் அதிகாரி, யார் கையில் இருந்தாலுமே முதலில் அதுதான் இப்போ மக்கள் கேட்டுட்டு இருக்காங்க. யார் இந்த நிகிதா, நிகிதாக்கு வேண்டப்பட்ட அந்த அதிகாரி யார், அவங்க சொல்லி அடிச்சாங்களா அப்படிங்கிற விஷயம். இது வந்து நம்ம சந்தேகம். யாருக்காக இந்த கொலை நடைபெற்றது அப்படிங்கிற விஷயத்த நம்ம பதிவு செய்யணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நகை தொலைஞ்சு போச்சுங்கிறதுக்காகவா ஒரு கொலையை பண்ணியிருக்காங்க, ஒரு உயிரை அடிச்சிருக்கிறாங்க?
அப்போ இந்த அம்மாவுடைய ஈகோ, எங்கள் வீல் சேருக்கு 500 ரூபாய்க்கு போயெல்லாம் 100 ரூபா தான் சண்டை போட்டதனுடைய அந்த ஈகோவுக்கு ஒரு உயிரையே கொல்ற அளவுக்கு போலீஸார் வந்து தனிப்படையை இறக்கி அடிக்கிறாங்களா அப்படிங்கிற சந்தேகம் வருது இல்லையா? சரி, நகை திருட்டு போனது கிடைச்சிச்சா கிடைக்கலையா? நகை திருட்டு போச்சா இல்லையா? நகை எடுத்தது ajithனா உங்களுக்கு எப்படி தெரியும்? அது ajithோட அம்மா அன்னைக்கு கேள்வி கேட்டிருக்கிறாங்க, என் பையன்தான் நகையை எடுத்தான் அப்படின்னு நீங்க சொல்றீங்களே, யாராவது நகையோட போய் கார் சாவி எடுத்துட்டு போய் பார்க்கிங் பண்ண விடுவாங்களா? ஏற்கனவே பிரச்சனை பண்ணவன் வேற, உங்ககிட்ட அந்த வீல் சேர் இஷ்யூவில் பிரச்சனை பண்ண ஒரு ஆள்கிட்ட கார் சாவியை கொடுத்து பின்னாடி நகையும் வச்சு போய் பார்க் பண்ணிட்டு வான்னு சொல்லுவாங்களா? அதை தான் அவங்க அம்மா கேட்டிருக்கிறாங்க. என் பையன் எல்லாம் அப்படி பண்ணதே கிடையாது. இப்போ இதையெல்லாம் இந்த கோணத்தில் இதை விசாரிக்க வேண்டியது இருக்கு. நகை உண்மையிலேயே இருந்துச்சா? ஸ்கேன் பண்ண போனவங்க நகையை கழட்டி வச்சுட்டு கழட்டினதோடு கோயிலுக்கு போயிட்டு ஸ்கேன் பண்ண போனோம், இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய சொல்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது விசாரணையில் யார் அந்த நிகிதா, அவருக்கும் அந்த அதிகாரி சொல்லி தான் அடித்தாங்கன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். இதை வந்து கைதான காவல்துறையினர் இது சொல்லணும். அப்புறம் வந்து காவல்துறையோட ஒய்ஃபெல்லாம் கூட என்னை கேட்டால் விசாரிக்கலாம், யார் அது? ஏன்னா அவங்க சொல்லியிருக்காங்க மேலதிகாரி சொன்னால் நாங்கள் செய்வோம். அப்போ இதுக்கு முன்னாடி எத்தனை முறை மேலதிகாரி சொல்லி இந்த மாதிரி கொலை நடந்திருக்கு, அடிச்சிருக்கீங்க, கைகாலை உடச்சி விட்டுருக்கீங்க, சட்டத்துக்கு புறமா வாய்க்காட்டில் வச்சு கம்மாக்கரையில் வச்சு இந்த மாதிரி கோயில் மண்டபத்தில் வச்சு எத்தனை பேரை சட்டத்திற்கு புறமா அப்படி அடிச்சிருக்கீங்க அப்படிங்கிற விசாரணைகளில் இன்னும் நிறைய விஷயங்கள் கிடைக்கலாம் அப்படிங்கிறது ஒரு ஊடகவியலாளராக என்னுடைய கணிப்பு. இப்போ சத்தீஸ்வரன் உயிருக்கு பாதுகாப்பு வேணும், அவருக்கு காவல்துறையினர் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ நிகிதா அந்த அதிகாரி யார் அப்படிங்கிற அந்த கேள்வி வந்து இங்கே தொக்கி நிற்குது. அதற்கான பதிலை நோக்கியும் நம்ம நகரம். அதற்கு பிறகு இந்த மாதிரி விஷயங்கள்ல நம்ம கவனிக்க வேண்டியது, மனித உரிமை அமைப்புன்னு ஒரு அமைப்பு இருக்குது. நிறைய தமிழ் சினிமாக்களில் கேலி பண்ணப்படும் ஒரு அமைப்பு வந்து மனித உரிமை அமைப்பு தான். எப்படின்னா, என்கவுண்டர் பண்ணுற police ஹீரோவாக இருப்பார், மனித உரிமை அமைப்புகளை வந்து கேவலமான அமைப்பாகவும் கிரிமினலுக்கு உதவி செய்கிற குற்றவாளிகளுக்கு துணை போகிற அமைப்பு தான் மனித உரிமை அமைப்புகள்ங்கிற மாதிரி நிறைய படங்கள் வந்துச்சு. இந்த காக்க காக்க போன்ற மட்டமான படங்கள்லாம் அந்த அடிப்படையில் தான் வந்தது. ஸோ மனித உரிமை அமைப்புகள்னா என்ன? மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் குறித்து கேலியாகவும் கிண்டலாகவும் தமிழ் சினிமாவில் நம்ம ஹீரோக்கள் எடுத்துட்டாங்க. ஏன்னா அவங்க என்கவுண்டர் பண்ணாதானே தேட்டரில் விசில் பறக்கும், அதுக்காண்டி. இப்போ நம்ம மனித உரிமை அமைப்பை பற்றி நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு வேலை இருக்குது. மாநில மனித உரிமை ஆணையம், இதன் தலைவரும் உறுப்பினர்களும் மாநில அரசால் நியமிக்கப்படுகின்றனர். இவர்கள் இங்கு பதிவு செய்யப்படும் புகார்களை காவல்துறையின் ஒரு பிரிவே புலனாய்வு செய்யும். மனித உரிமை அமைப்பு மாநிலத்தில் இருக்கு. காவல்துறை புகார் அதிகார அமைப்பு உச்ச நீதிமன்றம் அப்படின்னு ஒரு கேஸ் நடந்திருக்கு. Prakash Singh and versus Union of India அப்படின்னு ஒரு வழக்கு நடந்திருக்கு. இந்த வழக்கு 2006ஆம் ஆண்டு நடந்திருக்கு. அந்த வழக்கில் முக்கியமான தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இதை நோட் பண்ணிக்கோங்க. 2006ஆம் ஆண்டில் அளித்த அந்த தீர்ப்பின் அடிப்படையில் அனைத்து மாநிலங்களிலும் அமைக்கப்பட வேண்டிய ஒரு அதிகார அமைப்பு மாநில மனித உரிமை ஆணையம்.
தமிழ்நாட்டில் இந்த அமைப்பு அமைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு யார் சொல்லியிருக்காங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. எப்பன்னா அவருடைய ஆட்சி, அப்போதைய அதிமுக அரசு தரப்பில் உயர் நீதிமன்றத்தில் 2019ஆம் ஆண்டில் இது தெரிவிக்கப்பட்டிருக்கு. அப்ப நீங்க நல்லா நோட் பண்ணிக்கோங்க, தமிழ்நாட்டில் 2019 மாநில மனித உரிமை ஆணையம் அமைக்கப்பட்டு விட்டதாக அன்றைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தெரிவிச்சிருக்காரு. இது ஒன்றும் கவர்மெண்ட் வந்தோன்னே மாறி இருக்காது. அப்ப மாநில மனித உரிமை ஆணையம் இங்க இருக்கு. சரி, மாநில அளவில் உள்துறை செயலாளர் தலைமையிலும், அது எப்படின்னா மாநில அளவில் உள்துறை செயலாளர் தலைமையில இருக்கும், மாவட்ட அளவிலும் இருக்குமா. மதுரை, விருதுநகர், ராம்நாடு, சென்னை, திருவள்ளூர்னு மாவட்ட அளவிலும் மனித உரிமை அமைப்புகள் விசாரிப்பாங்களாம். அது யார் தலைமையில்னா மாவட்ட ஆட்சித்தலைவர், கலெக்டர் தலைமையில செயல்படும். இப்ப எனக்கு என்னன்னா இந்த விஷயத்துல மாநில மனித உரிமை ஆணையத்தினுடைய பங்கு என்ன? அவங்க விசாரணையை தொடங்கினாங்களாம். ஒரு பக்கம் சிபிஐ விசாரிக்கட்டும், சிபிசிஐடி விசாரிக்கட்டும், தமிழ்நாடு police விசாரிக்கட்டும், அதெல்லாம் இருக்கட்டும் சார். இந்த மாதிரி வழக்குகளை சூமோட்டாவா எடுத்து மாநில மனித உரிமை ஆணையம் நேரடியாக வந்து இந்நேரம் ஆஜராயிருக்கணுமா வேணாமா? இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, 2019 அவருடைய ஆட்சியில் நான் அமைச்சிட்டேன் அப்படின்னு ஹைகோர்ட்ல சப்மிட் பண்ணியிருக்காரு. அப்பனா சென்னை மாவட்டத்துல ஒரு மாவட்ட மனித உரிமை ஆணையம் இருக்கும், தமிழ்நாடு அளவுல மாநில மனித உரிமை ஆணையம் இருக்கும். இப்ப அவர்கள் எங்க தலைமைச் செயலாளராலும் மாவட்ட ஆட்சியாளரும் இயங்குகின்ற அந்த அமைப்பு எங்க அப்படிங்கிற கேள்வி ஒரு ஊடகவியலாளரா எனக்கு வருது. எனக்கு ஏன் இந்த கேள்வி வருதுன்னா, இந்த மாநில மனித உரிமை ஆணையத்தில் இருக்கிறாங்கல்ல, உறுப்பினராக இருக்கிறாங்கல்ல, அவர்களை கண்டுபிடிச்சு அவங்க யாருன்னு எனக்கு தெரியல. நீங்க கமெண்ட்ல தமிழ்நாட்டினுடைய மாநில மனித உரிமை ஆணையம் 2006ஆம் ஆண்டு உச்சநீதிமன்ற வழக்கு தீர்ப்பின்படி அமைக்கப்பட்டிருக்கிறது என்றால் அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த வழக்கு குறித்து மனித உரிமைகள் குறித்து நான் ஒரு பேட்டி எடுக்க ஆசைப்படுறேன் ஜீவா டுடே சார்பா. ஸோ எனக்கு யாராவது ஒருத்தர் இப்போ எனக்கு இந்த மாநில அளவில் உள்துறை செயலாளர் தலைமையிலும் மாவட்ட அளவில் கலெக்டர் தலைமையிலும் இயங்குகின்ற நமது மாநில மனித உரிமை ஆணையத்தினுடைய தலைவர் யார், அவர்களை இப்போ நம்ம பேட்டி எடுக்கணும். ஏன்னா அந்த அமைப்பு செயல்படுதான். நான் ஏன் கேட்கிறேன்னா, இந்த இஷ்யூ இவ்வளவு நடந்துகிட்டு இருக்கும்போது நான் எந்த ஊடகத்திலும் மாநில மனித உரிமை ஆணையம் இதுல பங்கு பெற்றதா அப்படின்னு எனக்கு தெரியல. ஒருவேளை தெரியலன்னா எனக்கு சொல்லுங்க, என்ன செஞ்சிருக்கிறாங்க இதுல. நம்ம ஒரு ஊடகவியலாளர் இந்த மாதிரியான கேள்விகளை கேட்கணும். ஆர்டிகல் 19, ஆர்டிகல் 21, ஆர்டிகல் 25, மாநில மனித உரிமை ஆணையம், ஹியூமன் ரைட்ஸ், இந்த மாதிரியான சட்டப்பிரிவுகளின் அடிப்படையில் இருந்து தான் நம்ம கேள்வி கேட்கணும். வழக்குகளினுடைய முன் உதாரணங்களிலிருந்து கேள்வி கேட்க வேண்டியது ஊடகவியலாளருடைய கடமை. நான் சக ஊடக நண்பர்களுக்கும் ஊடக தம்பி தங்கைகளுக்கும் இந்த காணொலியின் மூலமா நான் சொல்லிக்கிறது, தயவு செய்து இந்த மாதிரியான கேஸ் வரும்போது இதை வெறுமனே பரபரப்பு, சுவாரஸ்யம் இந்த மாதிரி தன்மையில மட்டும் அணுகாம தயவு செய்து இதை நிரந்தரமாக இது தீர்வுக்கு ஹியூமன் ரைட்ஸ்ங்கிற கான்செப்ட் எப்படி செயல்படுது, ஹியூமன் ரைட்ஸ் விங் தமிழ்நாட்டில் எப்படி இருக்கிறது, அது சட்டப்படி இங்கே அமைக்கப்பட்டிருக்க பட்டிருக்கா, இல்லை அமைக்கப்பட்டு செயல்படாமல் இருக்கா, தலைவர் வந்து இருக்கிறாங்களா, செயல்பட்டிருக்காங்களா? 2019 இப்போ 2025 வரையும் எத்தனை வழக்குகளை இந்த மனித உரிமை அமைப்புகள் பண்ணியிருக்கு, எத்தனை என்கவுண்டர் கேஸை ஃபேஸ் பண்ணி எத்தனை காவல்துறையினருக்கு தண்டனை வாங்கி தந்திருக்கு, லாக்அப் டெத்தில் எத்தனை நடவடிக்கை எடுத்திருக்கு, அந்த கேள்வி இப்போ நான் கேட்கணும். இல்லை தம்பி நீங்கள் சொன்ன மாதிரி அப்படிலாம் கிடையாது. ஏன்னா நான் வந்து கோர்ட்டு கேஸை வச்சு தான் பேசுகிறேன். 2006 வழக்குப்படி மாநில மனித உரிமை ஆணையம் அமைக்கப்படணும் ஐயா அப்படின்னு சொல்லியிருக்கு. ஐயா அமைச்சாச்சியா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கடந்த அதிமுக ஆட்சியில சொல்லிட்டாங்க. ஸோ அமைக்கப்பட்டது எத்தனை ஆண்டுகள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறா, தலைவர் யார், எத்தனை வழக்குகளை சந்திச்சிருக்காங்க, இப்போ இந்த ajithkumar கொலை வழக்குல சிவகங்கைக்கு போனாங்களா, திருப்புவனத்துக்கு போனாங்களா, ajithkumar ஃபேமிலியை பார்த்தாங்களா, நிகிதா அவங்களை குறித்து விசாரிச்சாங்களா, அந்த காவல்துறையினர் குறித்து தகவல் சேகரித்து இருக்கிறாங்களா அப்படிங்கிற விஷயம் எனக்கு வேணும். இல்லை வேற மாதிரி ப்ரொசீஜர்ல அவங்க பண்றாங்கன்னா எனக்கு ப்ரொசீஜர் தெரியலன்னா அந்த ப்ரொசீஜரை சொல்லுங்க. எனக்கு இந்த நேரத்தில் மாநில மனித உரிமை ஆணைய தலைவரையோ அல்லது பொதுச் செயலாளரையோ அல்லது குறைந்தபட்ச உறுப்பினரையோ பேட்டி எடுக்கணும், இந்த விவரம் குறித்து மக்களுக்கு எடுத்து சொல்லணும் ஒரு ஊடகவியலாளரா. அதை நான் இப்போ விருப்பப்படுறேன். ஸோ இந்த காணொலியை பார்க்குறவங்க தமிழ்நாட்டில் மாநில மனித உரிமை ஆணையம் 2019 அன்றைய அதிமுக அரசில் அமைக்கப்பட்டதாக கூறப்பட்டதே, அந்த அமைப்பு எங்கே, இந்த ajithkumar கேஸில் என்னென்ன டீட்டெயில் அவங்க தகவல் தெரிவிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை மட்டும் எனக்கு சொன்னீங்கன்னா நான் அதை விமர்சனமாக வைக்கல. ஒருவேளை எனக்கு தெரியாமல் இருக்கலாம், ரொம்ப சீரும் சிறப்புமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கலாம், எனக்கு தெரியாமல் இருக்கலாம். ஸோ நான் ஒரு பத்திரிகையாளராக அதை தெரிந்து கொண்டு அந்த தலைவரை பேட்டி எடுக்க விரும்புகிறேன். ஸோ அப்போ தான் இனிமேல் வரக்கூடிய விஷயங்களை நம்மளால் தடுக்க முடியும். நம்மளை போன்ற பத்திரிகையாளர்கள் இது மாதிரியான ஏற்பாடுகளை செஞ்சாதான் அடுத்த ஒரு விஷயம் வரும்போது இந்த மாதிரியான முன்னுதாரண நடவடிக்கையை சொல்லி அதை உடனடியாக விசாரிக்க முடியும். தவறுகள் நடக்காமலும் தடுக்க முடியும். போலீஸ்ல இருந்து யாரும் தப்பு செய்யாமல் நம்ம தடுக்க முடியும். ஸோ என்னுடைய கேள்வி, இப்போ அந்த தம்பி சத்தீஸ்வரனுக்கு பாதுகாப்பு கொடுத்தது வரை எல்லாமே நமக்கு நல்ல விஷயம், ஆரோக்கியமானது, அடுத்த கட்டத்துக்கு நகருது. இந்த ஹியூமன் ரைட்ஸ் விஷயத்தில் மட்டும் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க. யார் அவர், அவர் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நான் ஜீவா டுடேல பேட்டி எடுத்து வெளியிட விரும்புகிறேன். நீங்கள் தொடர்பு எனக்கு உதவி தந்தீங்கன்னா நானும் அதை பேட்டி எடுக்க ரொம்ப ஆவலாக இருக்கேன். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை உடனே வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.